எங்கள் அத்தை வீட்டில் ஒரு எருமை மாடு இருந்தது. மடி நிறைய படி நிறைய பால் கொடுத்தது. அதற்கு எங்கள் மாமாவும் அத்தையும் பூவும் பொட்டும் வைத்து அழகு பார்ப்பார்கள். ஏனோ ஒரு நாள் அதன் மடி வறண்டு போனது. அதை ஏற்றி அனுப்ப அத்தையும் மாமாவும் ஏற்பாடு செய்தார்கள். கசாப்பு கடைக்காரர் கணிசமான தொகையை கொடுத்து அழைத்துச் சென்றார். வண்டியில் ஏற்றப்பட்ட மாடு திடீரென துள்ளி குதித்து கீழே விழுந்து காயம்பட்டு ஓடி வந்து அத்தையின் காலுக்கிடையே நின்று கொண்டது. ஏனோ அத்தனை முறை முத்தமிட்ட அத்தை இந்த முறை இரக்கம் கொள்ளாமல் வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். சிறிது நேரம் நின்ற மாடு மெதுவாக நடந்து சென்று கசாப்பு கடைக்காரரின் அருகே படுத்துக் கொண்டது. வண்டியில் ஏற்றிய மாடு தெருக்கொடி மறையும் வரை பணத்தை எண்ணிக்கொண்டிருந்த எங்கள் அத்தையை திரும்பி பார்க்கவே இல்லை.